இங்க ஒரு சின்ன பொண்ணு அவளோட தம்பிய ஒரு பலகையை இப்ப வண்டி மாதிரி மாத்தி இப்ப அதே உட்கார வச்சு இப்ப ஸ்கூலுக்கு அதைய கூட்டிட்டு போறா. இப்ப ஸ்கூலுக்கு போற தம்பிக்கும் பாய் சொல்லிட்டு இப்ப இவ்வளவு மாதிரி இருக்க பசங்க யூனிஃபார்ம் போட்டு ஸ்கூலுக்கு போற பொண்ணுங்க எல்லாம் இப்ப ஏக்கமா பாக்குறா. இப்ப இந்த பொண்ணுக்குமே ஸ்கூல் போகணும் தான் ஆசை. ஆனா குடும்ப கஷ்டத்தினால இப்ப வீட்டு வேலை செய்யறதும் விறகு வெட்டியா இருந்தோம் இப்ப மார்க்கெட் போயிட்டு கடை வைக்கிறதுமே செஞ்சுட்டு இருக்கா. இப்ப தம்பியை ஸ்கூல்ல இருந்து கூட்டு வரதுக்காக அவங்க அப்பா கூட இப்ப போகும்போது இப்ப அங்க பாக்குற சயின்ஸ் டீச்சரும் அவங்க பொண்ணைய ஸ்கூலுக்கே வரதுன்னு சொல்லிட்டு இப்ப கேக்குறாரு. இப்ப இந்த பொண்ணோட அவங்க அப்பா குடும்ப கஷ்டம் சார், அதனால ஸ்கூலுக்கே வரது இல்ல, நாளைக்கு கண்டிப்பா ஸ்கூலுக்கு வருவா சார் இப்ப சொல்லிடுறாரு. இப்ப இது கேக்குற அந்த பொண்ணுமே இப்ப ரொம்ப சந்தோஷப்படுறா. நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணுமே சொல்லிட்டு அந்த யூனிஃபார்ம்ல இப்ப வச்சு பாக்குறா. இப்ப இந்த யூனிஃபார்ம் இந்த பொண்ணுக்கு இப்ப பத்த மாட்டேங்குது, இப்ப ரொம்பவும் சின்னதா இருக்கு. இப்ப இதை பாக்குற இவளோட தம்பி உனக்கு யூனிஃபார்ம் தான் வேணும், இப்ப பக்கத்து வீட்டுல துணி காஞ்சிட்டு இருக்கோம், அதுல இருந்து இப்ப ஒரு ஒயிட் கலர் துணியா இப்ப எடுத்துட்டு வந்துடுறான். இப்ப இதை பாக்குற இந்த பொண்ணுமே இது ஏன்டா எடுத்துட்டு வந்தேன், என்னோட யூனிஃபார்ம் ப்ளூ கலரா சொல்லிட்டு இப்ப சொல்றா. இப்ப நீல தண்ணியில அந்த ட்ரெஸ் போட்டு பழசி இப்ப ப்ளூ கலரா இப்ப மாத்திடுறாங்க. இப்ப இருந்தாலுமே அந்த ட்ரெஸ் இப்ப அங்கங்க திட்டு திட்டா ஒரு மாதிரியா போயிருக்கு. இப்ப இதை பாக்குற டீச்சருமே இது என்ன யூனிஃபார்ம் சொல்லிட்டு இப்ப கேக்குறாரு. இப்ப இந்த பொண்ணுமே இப்ப அமைதியா நிக்கிறா. அப்ப சரி உன் புக்கை எங்க சொல்லிட்டு இப்ப கேட்டா இப்ப இந்த பொண்ணோட கையில புக் இல்லன்னு தெரிஞ்ச உடனே இந்த பொண்ணுக்குமே இப்ப பனிஷ்மெண்டா வெளியே போய் கூட்டி போயிருக்குன்னு சொல்லிடுறாரு. இப்ப புக் வாங்கலாம் சொல்லிட்டு கடைக்கு போய் பார்த்தா இப்ப புக் இருபது ரூபான்னு இப்ப போட்டிருக்கோம். இப்ப இந்த பொண்ணுக்குமே அந்த அளவுக்கு இப்ப காசு இல்லாதனால இப்ப புக்குமே இப்ப வாங்காம இப்ப விட்டுருவா. இப்ப அதே கடைக்கு ஜெசிகான்னு ஒரு ஃபாரின் லேடி வந்திருப்பாங்க. இப்ப இந்த பொண்ணுமே இப்ப அவங்கள ஆச்சரியமா இப்ப பாத்துட்டு இருக்கா. இப்ப இவளோட தம்பி சேத்துல இப்ப விளையாடிட்டு இருப்பா. இப்ப தெரியாதனமா ஜெசிகா மேல சேத்தாவரி அடிச்சிட்டு இருப்பான். இப்ப இதனால அந்த பொண்ணுமே அவங்க பின்னாடியே போயிட்டு அந்த தம்பி தான் தயவு செய்து மன்னிச்சிடுங்க சொல்லிட்டு அவளுமே இப்ப சாரி கேக்குறா. இப்ப அந்த சேரெல்லாம் வாஷ் பண்றதுக்கு அந்த பொண்ணுமே இப்ப ஹெல்ப் பண்றா. இப்ப இப்படியே ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சொல்லிட்டு இந்த பொண்ணுமே இப்ப கேக்குறா. எனக்கு முப்பத்தி நாலு வயசு ஆகுது, ஒண்ணுமே நான் கல்யாணமே பண்ணிக்க சொல்லிட்டு இப்ப இவளுமே இப்ப சொல்லிடுறாங்க. இப்ப இவளுமே என்னது உங்களுக்கு கல்யாணமே ஆகல, என் ஃப்ரெண்டுல கல்யாணம் ஆகி ஒரு குழந்தையா இருக்குன்னு இப்ப சொல்லிடுறா. அந்த ஃபாரின் லேடி வந்து எத்தனை ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப கேக்குறாங்க. இப்ப இந்த பொண்ணுமே இப்போ குடும்ப கஷ்டனால எனக்கு யூனிஃபார்ம் புக் எல்லாம் வாங்கி தர முடியல, அதனால நான் ஸ்கூலுக்கே போகல, இப்ப வீட்டுல இருக்கிற வேலையை தான் பாத்துட்டு இருக்க இப்ப சொல்றா. இப்ப அந்த இடத்துக்கு அந்த பழக வேண்டிய இடத்துக்கு அந்த தம்பியும் இப்ப வரான். இதை பாக்குற ஜெசிகா வந்து பாக்கிறதுக்கு ஸ்கேட்டிங் போர்டு மாதிரி இருக்கு, இது எப்படி யூஸ் பண்ணி சொல்லிட்டு இப்ப கேக்குறா. இப்ப இந்த பொண்ணுமே அவங்க தம்பியை இப்ப உட்கார வச்சு இந்த வண்டி எப்படி ஓட்டணும்னு சொல்லிட்டு இப்ப காட்டுறா. இப்ப ஜெசிகா அந்த வீடியோ எடுத்து இப்ப போஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்ப கடைசியில அந்த வீடியோ இப்ப பயங்கரமா இப்ப வைரல் ஆயிடுது.